ஐயா, சுவாமியோட பால்ய வாழ்க்கை. ஆ, சுவாமி அந்த பால்ய வாழ்க்கையிலேயே வந்து அவங்க அம்மா கிட்ட நிறைய கதைகள் கேட்கும்போது திரும்ப திரும்ப கதைகள் கேட்குற மாதிரி ஒரு ச- இதை பற்றி சொல்லியிருக்காங்களே. நீங்கள் நீங்கள் நதுரா போகும்போது இதை பற்றிலாம் கேட்டிருக்கீங்களா?
சாமியுடைய பால்ய வாழ்க்கை ரொம்ப உன்னதமான வாழ்க்கை, ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. எல்லாருக்கும் அந்த மாதிரி வாழ்க்கையை பற்றி கேள்விப்பட்டாலே பொறாமையாக இருக்கும். சிறு குழந்தையாக இருக்கும்போது அந்த ஊருக்கு தலைவருடைய மகன், ஆனால் அந்த ப்ரிவிலேஜ் எதுவுமே எடுத்துக்காமல் எல்லாரோடையும் சகஜமாக பழக, எல்லாருக்கும் வேண்டிய உதவிகளை செய்ய. இங்கே அங்கே அந்த ஊரில் ஒரு பழக்கம் உண்டு. கங்கை நதி கரையில் தான் அந்த ஊர் இருக்குது. அந்த கங்கை நதி வந்து நீங்கள் குளிக்க பயன்படுத்தலாம், குடிக்கிறதுக்கும் நீங்கள் அந்த நீரை பயன்படுத்தலாம். ஆனால் மற்ற காரியங்கள், அதாவது நீங்கள் பாத்திரம் துலக்கிறதுக்கோ மற்ற நீங்கள் இயற்கை உபாதை கழித்து நீங்கள் வந்து மற்ற இதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரையோ அதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல தான் நீங்கள் தண்ணி சேர்ந்துக்கணும். ஸோ கங்கையை வந்து நீங்கள் பால் அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் உண்டு. அந்த வில்லேஜுக்கு ஒரு ஊருக்கு காவல் தெய்வம் மாதிரி சில ஒரு டெய்ட்டி மாதிரி அங்கே உள்ள கங்கையில் உள்ள கூழாங்கற்களை எடுத்து வச்சு ஒரு பீடை மாதிரி கட்டி அதில் வச்சுருப்பாங்க. அதை எல்லாருமே வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போவாங்க. இப்போ தான் நடந்ததுனால காட்லாம் கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் காட்லாம் கிடையாது. கரையிலேருந்து அப்படியே போன உடனே நதி, நதியில் வந்து குளிச்சுட்டு நேராக வந்து வருவாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். அங்கே சில புஷ்பங்களை பறித்து வருவாங்க. அங்கே வந்து அந்த வில்லேஜ் டேட்டிக்கு அந்த கூழாங்கற்களுக்கு அந்த மாலையை சமர்ப்பிச்சுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து போய் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. சுவாமிக்கு இந்த பழக்கம்தான். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு இருபத்தஞ்சி வீடு முப்பது வீடுகள் தான் இருந்திருக்கும். அது அங்கங்கே அங்கங்கே இருந்திருக்கும். அந்த ஊர் ஒரு வகையிலையும் டெவலப் ஆகாத ஊர். சாமி இருந்த காலத்தில் அப்போ மின்சார வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது, எந்த ஒரு வசதியும் கிடையாது, பள்ளிக்கூடமும் கிடையாது. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கும். சாமியுடைய அந்த கிராமத்தில் வந்து யாருமே படிக்காதவங்க அதிகம் அங்கே. அதனால் சாமியினுடைய அண்ணன் மன்றக்கன் குமாருக்கு வந்து சாமி படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது, தம்பியை எப்படியும் படிக்க வைக்கணும்னு. ஸோ அந்த ஸ்கூலில் போய் சேர்க்குறாரு. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சாமி நடந்து தான் போகணும். அங்கே போய் படிச்சுட்டு வருவார். காலையில் போகும்போது அந்த சாமியினுடைய அந்த பங்க்சுவல் டைம் இருக்கே, ரொம்ப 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 நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய ஒன்று. காலையில் ஸ்கூல் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா கரெக்டாக எட்டே முக்காலுக்கெல்லாம் அங்கே இருப்பார். அதுபோல் ஸ்கூலு விட்டால் நேராக வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தவுடனே அம்மா கொடுக்குற ஆகாரத்தை கொஞ்சம் எடுத்துக்குவார். அப்புறம் வந்து படுக்கிறதெல்லாம் கோடை காலம்னா வெளியே தான் கட்டில் போட்டு படுத்திருப்பாங்க. அம்மாவை சுற்றி தான் எல்லா பிள்ளைங்களும் படுத்திருக்கோம். அம்மா அந்த காலத்து கதைகளெல்லாம் சொல்லுவாங்க. கதைகள்னால் அந்த பெட் டைம் ஸ்டோரின்னு சொல்லுவாங்கள்ல, ராமனை பற்றி, கிருஷ்ணனை பற்றி, ஹனுமானை பற்றி நிறைய அந்த மாதிரி பெட் டைம் ஸ்டோரி நிறையா சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பார். கேட்டு அப்படியே தூங்கிடுவாங்க பிள்ளைங்க.
குளிர்காலத்தில் வீட்டுக்குள்ளே உட்காந்து அப்போ வந்து வெளியே என்ன செய்வாங்க, இந்த கதகதப்புக்காக வந்து விறகெல்லாம் வச்சு நெருப்பு மாதிரி தோனி மாதிரி ஒன்று போட்டு அந்த கதகதப்பில் பிள்ளைங்க தூங்கும். குளிரும் அதிகமாக இருக்கும், வெப்ப காலத்தில் வெப்பமும் அதிகமாக இருக்கும் அங்கே. அப்போ தான் அந்த கபாடியா பாபா வர்றாரு. கபாடியா பாபா வரும்போது எல்லா குழந்தைகளும் அவரை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா அவர் வெறும் கௌபீனம் அணிஞ்சிட்டு ஒரே உடம்புலாம் வெறும் உடம்பா ஒரு பெரிய மண் கலையத்தை மட்டும் வச்சுட்டு வருவார். பிச்சாதே பிச்சாதேன்னு, பிச்சை கொடு பிச்சை கொடுன்னு எல்லாருமே பயந்து ஓடும்போது சாமிக்கு மட்டும் அவரை கண்டா தனி ஈர்ப்பு இருக்கும். தனியாக அவரை கண்டாவே ஒரு விதமான பிரியம் அவருக்குள்ளே வரும். இவர் மட்டும் தைரியமாக வீட்டில் போய் அம்மாட்ட கேட்டு ரொட்டி எடுத்துகிட்டு போய் அவருக்கு ரொட்டி கொடுப்பாப்புல. அவர் கேட்குறது ரொட்டி தே ரொட்டி தேன்னு தான் கேட்டு வருவார். ரொட்டி கொடுத்தோன்னா அவரை பார்த்து சாமியை பார்த்து அவர் ஒரு அப்படி ஒரு ஒரு ஆனந்தமாக சிரிப்பார். அந்த சிரிப்பில் சாமி மயங்குவார். அதுக்கப்புறம் கங்கா பிரதட்சணம் பண்ணக்கூடிய சாதுக்களை பார்ப்பார். அவங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுப்பார். அங்கே வீட்டில் ஆகாரம் இல்லைன்னா நாலு இடங்கள் நாலு வீடுகளில் போயிட்டு ஆகாரம் கேட்டு வாங்குவார். இல்லாட்டா அங்கிருந்து அவரே உரிமையோடு எடுத்து வருவார். எடுத்து வந்து அங்கே உள்ள சாதுக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார். அவங்க சொல்கிற கதைகள் எல்லாம் கேட்பார். அவங்கள்ட்ட நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அவருக்கு என்ன தெரியும்? அப்போ மேற்கே எங்கிருந்தோ வர்றாங்க, கிழக்க எங்கேயோ போகிறாங்க, நதிக்கரையமாக போகிறாங்க, அவங்க எதுக்கு போகிறாங்க, என்ன செய்கிறாங்க, எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள பார்த்தா அவ்வளோ சுதந்திரமாக எப்படி வாழ்கிறாங்கங்கிற ஒரு இதை ஒரு தாக்கம் அவருக்குள்ளே இருக்கும். எந்த ஒரு இது இல்லாமல் எப்படி போகிறாங்க, எங்கே சாப்பிடுவாங்க, போகிற வழியில் அவருக்கு ஒன்றுமே கிடைக்காது, எப்படி இருப்பாங்க, எப்படி நடப்பாங்க, இந்த கேள்வியெல்லாம் வரும். இதெல்லாம் கபாடியா பாபாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவார். கபாடி பாபா அந்த கங்கை நதிக்கரையை ஒட்டியே ஒரு சின்ன குடிசை மாதிரி போட்டு அங்கே ஒரு நெருப்பு தூணி மாதிரி வச்சு அதில் நெருப்பு மூட்டி அதில் தான் உட்காந்துட்டு இருப்பார். சாமி அவர் கூட உட்காந்துட்டு இருப்பார். சாமிக்கு அந்த ஒரு ஹைஸ்கூல் பருவம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த கதைகள் சொன்னதெல்லாம் அவங்களுடைய தாய் தகப்பன், இந்த சாதுக்கள், கபாடியா பாபா, இந்த கதைகளெல்லாம் அவர் வந்து ஒரு விதமாக உருவாக்குச்சு. அவரை அவருடைய பேஸை வந்து நல்லா உருவாக்குச்சு. நாளைக்கு குருநாதர் அந்த அந்த கலையத்தை வந்து நிரப்புறதுக்கு உண்டான ஒரு கேவிட்டியை வந்து இந்த கதைகள் எல்லாம் கொடுத்துச்சு. இந்த கதைகளெல்லாம் கேட்டு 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 வளர்ந்ததுனால சாமி மனசில் ஒரு வைராக்கியம் என்னென்னா, தான் என்றைக்குமே வந்து அந்த தெய்வங்களை மாதிரியே இருக்கணுங்கிற ஒரு ஆசை. ராமனை பற்றி கதை சொன்னால் ராமன் மாதிரி தான் இருக்கணும், ஹனுமானை பற்றி கதை சொன்னால் ஹனுமான் மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி கிருஷ்ணனை பற்றி கதையை கேட்டால் கிருஷ்ணன் மாதிரி தான் அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி தெய்வங்கள் மாதிரி தான் வாழணும்னு ஒரு ஆசை அங்கேருந்து வழிஞ்சது. அந்த ஆசை தான் பிற்காலத்தில் வந்து அவருக்கு வந்து இந்த குருநாதர்களுடைய அருளை வந்து பெற்று வைக்க உதவுச்சு. இதுக்கு அவங்க தாய் தந்தையர் உதவி பண்ணாங்க, அங்கே இருந்த கபாடியா பாபா உதவி பண்ணார், அங்கே அந்த வழியாக போன சாதுக்கள் பூரா உதவி பண்ணாங்க. இந்த பாலிய பருவம் பூரா இப்படியே கழிஞ்சது கழிஞ்சதுனால அவருடைய வாழ்க்கையே வந்து எங்கேயோ ஒரு உன்னதமான இடத்துக்கு போச்சு. கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு இருபத்தஞ்சி வீடு தான் இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமம். அந்த கிராமத்துக்கு கரை அந்த இதில் வந்து கங்கை நதி ஓடுது. அந்த கங்கை நதியும் திடீர்னு தன்னுடைய போக்கை மாற்றி இந்த ஊரையே அழிச்சிரும். சமயத்துக்கு வந்து அவங்களுடைய விவசாய நிலத்தெல்லாம் அழிச்சிரும். அவங்க எப்பயுமே ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள சாதுக்கள், அங்கே உள்ள ஞானி ஒருத்தர், அவருடைய பரிச்சயத்தை இவர் விரும்புகிறாரு. குழந்தை பருவத்திலேருந்தே விரும்புகிறாரு. அவருக்கு அவங்களுக்கு ஆகாரம் அளிக்கிறாரு. அந்த ஊரில் யாருக்காவது ஏதாவது உதவி தேவை இருந்ததுன்னா உடனே போய் செய்கிறாரு. எந்த சுயநல நோக்கம் அவர் கிடையாது. நல்லா படிக்கிறாரு. அந்த கிராமத்தில் படிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சல். அவர் ரொம்ப நல்லா படிக்கிறாரு. படித்து பிஏ வரைக்கும் படிக்கிறார். பிஏ படித்து முடித்து பெரிய ஆசிரியர் வேலையில இருக்கார். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹை ஸ்கூலில், கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில் ஹெட்மாஸ்டராகவும் பதவி உயர்வு பெற்றார். ஸோ இந்த அளவுக்கு உயர்ந்தாலுமே அவருடைய மனசு வந்து ஆன்மீகத்திலேயே லயிச்சிருந்ததுக்கு காரணம் அவருடைய பால்ய வாழ்க்கை. அந்த பால்ய வாழ்க்கையில் வந்த ஞா கபாடியா பாபா, சாதுக்கள், தாய் தந்தையர்கள். அந்த பால்ய வாழ்க்கை தான் அவருடைய முழுமையான வாழ்க்கைக்கு வித்திட்டது. ஸோ பால்ய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம்.